Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது அந்த இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா இது எழுபத்தி இரண்டாவது தலம். காவிரி தென்கரை சோழ நாட்டு தலங்களில் இது ஒன்பதாவதாக போற்றப்படும் தலம். எப்படி செல்லலாம் இந்த தலத்திற்கு? திருவையாறு அப்படின்ற அந்த தலத்தை நம்மால் மறக்கவே முடியாது. காவிரி வளம், தியாகராஜ சுவாமிகள், அதையெல்லாம் தாண்டி அம்பிகையானவள் தர்ம சம்பர்தினியாக ஐயார் அப்பராக இறைவன் வீற்றிருக்கும் அப்பருக்கு கைலாய காட்சி கிடைத்த தலம். அந்த திருவையாறுன்ற பழமையான பதியிலிருந்து மேற்கே ஒரு பதினைந்து கிலோமீட்டர் நம்ம பிரயாணித்தோம் என்றால் மேலை திருக்காட்டுப்பள்ளி. இதுதான் இப்பொழுது நாம் தரிசிக்க இருக்கும் தலம். இந்த தலத்தில் இறைவன் பெயர் அக்னிபுரீஸ்வரர், தமிழில் தீயாடி அப்பர், அம்பிகைக்கு அழகம்மைன்னு பேரு. வில்வம், வன்னி, தலவிருட்சம். இங்கு இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் அக்னி தீர்த்தம், காவிரி, குடமுருட்டி, இதெல்லாம் தீர்த்தங்கள், புண்ணிய தீர்த்தங்கள். இந்த இடத்திற்கு வந்து அக்னியே வழிபாடு செய்து தன்னுடைய தோஷங்களை நீங்க பெற்றதால் இறைவனுக்கு தீயாடியப்பர், அக்னிபுரீஸ்வரர் இதெல்லாமே நாமம். சரி, வேற என்னென்ன சிறப்பு? பள்ளின்னு வருது, திருக்காட்டுப்பள்ளி, மேலை திருக்காட்டுப்பள்ளி. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம கீழே திருக்காட்டுப்பள்ளியை தரிசித்தோம், இது மேலை திருக்காட்டுப்பள்ளி. பள்ளின்ற வார்த்தை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சமணர்கள் பள்ளி அமைத்து வாழ்ந்திருப்பார்கள் என்பது வரலாறு. அதனால இங்கும் சமணர்கள் வாழ்ந்திருக்கலாம். வேறு என்ன அங்கு பிரசித்தி பெற்ற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்திற்கு வந்தால் என்ன நடக்கும்? சூரியன் இறைவனை வழிபாடு செய்து இறைவனுடைய அடிமையாக இருக்கிறார். நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் நீங்களாக எட்டு கோள்களும் சூரியனை நோக்கி வணங்கி நின்ற கோலத்தில் இருக்கிறார்கள். அதனால் நவ கோள்களும் நமக்கு நன்மை அளிக்கும் தலம். அப்ப இந்த ஆலயத்திற்கு வந்தால் நவ கிரக தோஷங்களையும் நாம் நீக்கிவிடலாம் என்பதுதான் உண்மை. இந்த கோயிலுக்கு என்று ஒரு சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறையூர், அதாவது இதை பற்றி அடியேன் வந்து தாயுமானவ சுவாமிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிராப்பள்ளி நம்முடைய உச்சி பிள்ளையார் ஆலயத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்லியிருப்பேன். என்ன, செவ்வந்தி மலர் தோட்டத்தை அமைத்து ஒரு முனிவர் இறைவனுக்கு பூஜை செய்து வந்தார். அந்த செவ்வந்தி மலரை ரொம்ப ஆசைப்பட்டு அது கிடைக்காமல் இருந்தான் அரசன். அவனும் பூஜைக்கு அப்படின்னா ஆசைப்பட்டான். அப்பொழுது வணிகர் ஒருவரிடம் எனக்கு செவ்வந்தி மலர்கள் வேண்டும் என்று சொன்ன உடனே அவரும் அதை எடுத்து கொண்டு வந்து தருகின்றேன் என்று வந்தார். அவருக்கு எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் சிவபக்தியில இந்த முனிவருடைய தோட்டத்துல மட்டும் அப்படியே குவியல் குவியலா அப்படியே செவ்வந்தி மலர்கள் இருந்தன. இதை பார்த்த உடனே நம்ம அரசருடைய ஆள் தானே, எப்பவுமே அந்த பதவி நம்ம கிட்ட இருக்கும் பொழுது என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அறியாமை இருக்கும் இல்லையா? இறைவன் பார்ப்பான் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நினைவு இருந்தாலே அந்த மாதிரியான செய்கைகள் செய்ய முடியாது. இந்த செவ்வந்தி மலர்களை திருடி கொண்டு போய் அரசனிடம் கொடுத்தான். முதல்ல பூஜைக்குத்தான் வாங்கினான். ஆனால் அந்த உறையூர் அரசன், உறையூர்ல அந்த அரசன் இருந்தான். அவன் தன்னுடைய மனைவிகளுக்கு இதை கொடுக்கலாமே அப்படின்னு முதல் பட்டத்து மகிழ்ச்சிக்கு கொஞ்சம் மலரையும் இன்னொரு அரசிக்கு மிச்ச மலரையும் கொடுப்பான். அதில் இரண்டாம் மனைவி அந்த அரசி என்ன பண்ணுவா, அந்த மலரையெல்லாம் அவள் அலங்காரத்திற்கு வைத்துக் கொள்வாள். முதல் பட்டத்து மகிழ்ச்சி அவ என்ன பண்ணுவா, இது இறைவனுக்காக ஒரு முனிவர் வைத்த இடத்திலிருந்து வருகிறது, அப்ப இறைவனுக்கு வைப்பது தானே நியாயம் என்று அந்த உறையூர் அரசி மேலை திருக்காட்டு பள்ளிக்கு வந்து இந்த இறைவனுக்கு அந்த செவ்வந்தி மலர்களை அவள் அர்ச்சனை செய்து விடுவாள். இப்படியே செல்ல செல்ல ஒரு சமயம் முனிவர் வருந்துகின்றார், இப்படி இந்த திருடன் மாதிரி இந்த வணிகன் வந்து என்னுடைய செவ்வந்தி மலர்களை எடுத்து கொண்டு போய் அரசனுக்கு கொடுக்கிறானேன்னு மனம் வருந்த இறைவன் திருச்சியில மணல் மழை பொழிய செய்தார்னு அடியேன் சொல்லியிருந்தேன். பெரிய ஒரு வரலாறு காணாத மணல் மழை பெய்து. இப்ப மக்களால் வாழ முடியுமா? முடியாது. அப்பொழுதுதான் வெக்காளி என்ற எல்லை தெய்வம் தாயுமானவ சுவாமிகள் அப்படின்ற நம்முடைய மாத்ருபூதேஸ்வரர் கிட்ட வேண்ட அரசனும் திருந்த அந்த மணல் மழை நின்றது அப்படின்றது அந்த வரலாறு. இந்த இரண்டாம் மனைவி தனக்காக செவ்வந்தி மலர்களை வைத்து கொண்டதால் அவள் மண் மழையில் மாட்டிக்கொள்கிறாள். ஆனால் முதல் மனைவி அந்த முதல் அரசி என்ன பண்றா, ஒரே ஒரு அரசி மேலை திருக்காட்டுப்பள்ளி வந்து இறைவனுக்கே அந்த பூக்களை அர்ப்பி அர்ச்சனை செய்து அவனுக்கே அதை அர்ப்பணித்து விடுவதால் இந்த மண்மழை பொழியும் பொழுது அந்த உறையூர் அரசி மேலை திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கும் பொழுது இறைவன் திருச்சியில அந்த மண்மழையை பொழிய செய்கின்றார். எதனால்? என்னுடைய ஒரு பக்தை நியாயமாக அந்த மலர்களை எனக்கே சமர்ப்பிக்கும் பொழுது அவளுக்கு எதற்காக அந்த இடர் அப்படின்றதுனால அவள் இந்த திருக்காட்டுப்பள்ளியில இருக்கும் பொழுது அவள் அந்த மண்மழையில் பாதிக்கவில்லை. அதனால உறையூர் அரசி ரொம்பவே பக்தி செலுத்தியதால் இயற்கையையே அவளுக்காக அவள் எப்பொழுது இல்லையோ அதற்கு ஏற்ற மாதிரி அந்த மண்மழையை இறைவன் பொழிய வைத்தார். அப்படின்னா இறைவனுடைய கருணையை பாருங்கள். அவன் மீது அன்பு கொண்டு எதுவுமே என்னுடையதல்ல அவன் கொடுத்தது அப்படின்ற சிந்தனையோடு இருந்தால், முக்கியமாக சிவன் சொத்துக்கு ஆசைப்படாமல் இருந்தோம் என்றால் கண்டிப்பாக இறைவன் நமக்கு துணை நிற்பான் என்பது மேலை திருக்காட்டுப்பள்ளியில் அருள் பாலிக்கும் அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் தீயாடியப்பர் நமக்கு உணர்த்தியது. அதனால் இறைவனை சரணடைந்து அவனுடைய அருகாமையில் இருந்தோம் என்றால் வாழ்க்கையில் என்னாலும் இன்பமே என்று சொல்லி இந்த மேலை திருக்காட்டு பள்ளியிலிருந்து அடுத்தது எந்த தலம் பயணிப்போம் வாருங்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.